வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய fengal புயல் என்பது நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையிலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல புதுச்சேரியிலிருந்து கிழக்கு திசையில் 150 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல நாகப்பட்டினத்திலிருந்து 220 கிலோமீட்டர் தொலைவில் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த வங்கக்கடல்ல அந்த புயல் என்பது நிலை கொண்டிருக்கிறது. இன்று மாலை காரைக்கால் மகாபலிபுரத்திற்கு இடையே புதுச்சேரிக்கு மிக அருகில் கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அப்பொழுது காற்று என்பது 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீங்களே பார்க்கலாம், நம் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வங்கக்கடல் என்னக்கூடிய வங்காள விரிகுடா மிகவும் ஆக்ரோஷத்துடன் இருக்கிறது. 20 அடி உயரத்திற்கு கடல் அலைகள் மேல் எழும்பி வருகிறது. ஏனென்றால் தற்பொழுதே இந்த பகுதியில 60 கிலோமீட்டர் வேகத்தில் தரை காற்று என்பது வீசுவதன் காரணமாக இந்த வங்கக்கடல் என்பது திருவள்ளூர் தொடங்கி நாகை வரையே மிகவும் கொந்தளிப்புடன் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த 20ஆம் தேதி வாக்குல தென்சீன கடலிலிருந்து உருவாகிய ஒரு வளிமண்டல சுழற்சி அந்தமான் கடல் மற்றும் அதே போல இந்திய பெருங்கடல் பூமத்திய ரேகையை ஒட்டிய பகுதிகளில் 21ஆம் தேதி வளிமண்டல சுழற்சியாக வலுவடைந்து 23ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகை இந்திய பெருங்கடல்ல 24ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்தது. தொடர்ந்து 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் 26ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கையின் திரிகோணமலைக்கு நேர் எதிரே கிழக்கு திசையில் இந்த உருவெடுத்தது. தொடர்ந்து 3 நாட்களாக அது புயலாக வலுப்பெறாமல் இருந்த நிலையில வானிலை ஆய்வு மையம் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டது. தொடர்ந்து புயலாக மாறும் என்றும் அதனைத் தொடர்ந்து 29ஆம் தேதி அது வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று தெரிவித்திருந்த நிலையில நேற்றைய தினம் fengal புயலாக அது வலுவெடுக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. சவுதி அரேபியா நாடு பரிந்துரைத்த fengal புயலாக நேற்று மதியம் 2:30 மணிக்கு வலுவடைந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இந்த நிலையில தமிழ்நாட்டு நிலப்பரப்பை நோக்கி தற்பொழுது அதனுடைய வேகம் என்பது அதிகரித்திருக்கிறது. மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல நம்மை நோக்கி நகர்ந்து வருகிறது. தமிழ்நாட்டை 2005ஆம் ஆண்டிற்கு பிறகே பல்வேறு புயல்கள் தாக்கி இருக்கிறது. குறிப்பாக கடந்த 2008ஆம் ஆண்டு தாக்கிய நிஷா புயல் என்பது தமிழ்நாட்டில் ஒரு கோர தாண்டவத்தை ஆடி சென்று இருந்தது. அதே போல 2010ஆம் ஆண்டு ஜல், 2011ஆம் ஆண்டு தானே, அதுக்கு 2012ஆம் ஆண்டு நீலம், அதே போல 2016ஆம் ஆண்டு வர்தா, 2017ஆம் ஆண்டு ஒக்கி, 2018ஆம் ஆண்டு கஜா, 2021ஆம் ஆண்டு மாண்டஸ், அதே போல போன வருடம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் என தற்பொழுது 2024ஆம் ஆண்டு இந்த ஃபெங்கல் புயல் என்பது வங்கக்கடல்ல உருவாகி மகாபலிபுரத்திற்கும் காரைக்காலிற்கும் இடையே இன்றைய மாலை கரையை கடக்க இருக்கிறது. அப்பொழுது மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில மகாபலிபுரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இங்கே மின்சாரம் என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய உணவகங்களும் மூடப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்களது இல்லங்களை இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தெரு ஓரங்களை, ஏன்னா மகாபலிபுரம் வந்து சுற்றுலா தலங்களுக்கு பெயர் போன நகரம். உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து நாள்தோறும் பலவிதமான மக்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக இருக்கிறது. இருந்த போதிலும் பொதுமக்கள் யாரும் வெளியே நடமாடாத சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் இந்த பகுதியில பலத்த காற்று என்பது வீசி வருகிறது. இந்த நிலையில சென்னை முதல் காரைக்கால் வரை இருக்கக்கூடிய துறைமுகங்கள்ல தொடர்ந்து புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி அதே போல காரைக்கால்ல 7ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும், சென்னை காட்டுப்பள்ளி, எண்ணூர் உள்ளிட்ட துறைமுகங்கள்ல 6ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த ஃபெங்கல் புயல் என்பது மேலும் வலுவடைந்து நம்மை நோக்கி வர உள்ளது. தொடர்ந்து அது கரையை கடக்கும் பொழுது மேலும் அதன் தீவிரம் என்பது அதிகரிக்கக்கூடும். 110 120 கிலோமீட்டர் வேகத்திற்கும் செல்லக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில நமது ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் முருகன், சுதர்சன் உங்களுக்கு மகாபலிபுரத்தில் இருந்து இந்த நேரடி காட்சிகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் பின்னால் இருக்கக்கூடிய இந்த வங்கக்கடல் என்பது தற்பொழுது மிகவும் ஆக்ரோஷத்துடன் கோர தாண்டவத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது.